வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்லபிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி அன்று வக்ரம் அடைகின்ற நிலையில் அதற்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து ரிஷபராசியில் வக்ரமடைகின்ற குருவால் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் BharatMatchPoint.com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவக்கோள்களுக்குரிய ரத்தினங்கள், உங்கள் ராசிக்குரிய எந்திரங்கள், மேலும் கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, ருத்ராட்ச மாலை போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு எளிய விலையில் நல்ல நாள் பார்த்து உங்களுக்கு அளிக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களுடைய அலைபேசி எண்ணிலே எங்களை அழைக்கலாம். மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் வக்ரம் என்றால் என்ன? நவக்கோள்களிலே ராகு கேது ஆகியவர்கள் இருவரும் பின்னோக்கி செல்லக்கூடியவர்கள். எப்பொழுதும் வக்ரகதியில் செல்லக்கூடியவர்கள். பின்னோக்கி செல்லக்கூடிய நிலை வக்ரகதியாக செல்லக்கூடிய நிலையாகும். சூரியனால் வக்ரமடைகிறார்கள் கோள்கள். இவற்றிலே சந்திரனுக்கு வக்ரகதி கிடையாது. காரணம், சந்திரன் பாதி நாள் வளர்பிறையாகவும் பாதி நாள் தேய்பிறையாகவும் அவரே தேய்ந்தும் வளர்ந்தும் இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஆகையால் சந்திரனுக்கு வக்ரகதி எப்பொழுதும் இல்லை.
மற்ற கோள்களாகப்பட்ட ஆண்டுக்கோள்களிலே சனி, குரு மற்றும் மாதக்கோள்களிலே செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய இவ் ஐவரும் வக்ரகதி அடைவார்கள். இவற்றிலே ஆண்டுக்கோள்களுடைய வக்ரம் மிகவும் முக்கியமானது. காரணம், அத்தகைய வக்ரம் அடைகின்ற கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு வக்ரமாக இருப்பார்கள். அவ்வாறு மாதக்கணக்கில் வக்ரமாக இருக்கின்ற அமைப்பில் நாம் அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது தன் நிலை மாறும். ஏனெனில் ஒரு கிரகம் சுபகிரகங்களாக இருக்கட்டும் அசுபகிரகங்களாக இருக்கட்டும் அவங்களுக்கென்று இயற்கை சுபாவங்கள் இருக்கின்றது, காரகத்துவங்கள் இருக்கின்றது. சுபர்கள் சுபத்தன்மையை கொண்டவர்களாகவும் அசுபர்கள் அசுபத்தன்மைகளை கொண்டவர்களாகவும் இயற்கையான எண்ணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவற்றில் அசுபகிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது முதன்மையான அசுபகிரகம் சனீஸ்வர பகவான், அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது ராகு கேது, அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது செவ்வாய், இறுதியாக சூரியன் சுபராகவும் அசுபராகவும் கருதலாம். சூரியன் பாதி சுபர் பாதி அசுபராகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இங்கு சனி செவ்வாய் இருவரும் இயற்கையாகவே ஒரு கொடூரமான எண்ணங்களையும் கோபங்களையும் மற்றும் குரோதங்களையும் கொண்டவர்கள். இவற்றில் குறிப்பாக சனி ஒரு இருள் கிரகம். அவர் எப்பொழுதும் எல்லோரிடமும் ஒரு காழ்ப்புணர்ச்சியை காட்டக்கூடியவர், வெறுப்பை காட்டக்கூடியவர், தற்போது ஒரு சுயநலத்தை கொண்டவராக சனி விளங்கக்கூடியவர். சனியை பற்றும் நாம் எப்பொழுதும் கவனமாக பார்க்க வேண்டும். ஆகையால் தான் சனியோடைய ஸ்தான பலன் மிகவும் ராசிக்கு முக்கியத்துவம் தருகின்றோம். ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என்று சனி ஒரு சுற்று 30 வருடம் என்றால் அவற்றிலே இத்தகைய இடங்களுக்கு வருகின்றவர்கள் நமக்கு அசுப பலன்களை தருகின்றார். அனுபவ உண்மை. சிலர் சொல்லலாம், எனக்கு ஏழரை சனியில் நன்மையான பலன்கள் கிடைத்தது, குரு வக்ரமாக இருக்கின்ற பொழுதும் எனக்கு நன்மையாக இருந்தென்றால் அவர்களுடைய தசாபுத்திகள் மிகவும் முக்கியம். எப்படி எடுத்துக்கொண்டாலும், கோச்சார பலன்கள் எவ்வாறு எடுத்துக்கொண்டாலும் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. அவை தனிப்பட்டதாகும். உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையில் வருகின்ற ஜனன ஜாதகத்திலே உங்கள் லக்னம் என்பது மிக மிக முக்கியம். அவற்றின் அடிப்படையில் வரக்கூடிய கிரக நிலைகள், அவற்றிலே உங்களுடைய ராசிக்குரிய நட்சத்திர ஜென்ம நட்சத்திரம், அதன் அடிப்படையில் வருகின்ற தசாபுத்திகள் என்று ஜோதிடம் ஒரு கடல். ஆகையால் பொத்தாம் பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்கு இந்த ராசிக்கு இதுதான் இந்த பயிற்சியில் நடக்கப்பெறுகிறது என்று கூறியது நிச்சயம் அது தவறு. ஆனால் அனுபவத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு ராசிக்கு ஏழரை நடக்கின்ற பொழுது தசாபுத்திகள் எவ்வளவு சாதகமாக இருந்தாலும் அதோடைய தாக்கமும் காட்டுகின்றது ஒரு 30-40% வரை. ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் அவர் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மனக்குழப்பத்தையும் மன சஞ்சலங்களையும் விரக்தியும் கொடுக்கின்றார். ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் எந்த கிரகமாக இருந்தாலும், அது குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், நான் கூறுவது ஆண்டுக்கோள்களை பற்றி.
ஆகையால் இங்கு குரு வக்ரம் அடைகின்றார், ஒரு சுபகிரகம் வக்ரம் அடைகின்றார். இங்கு சுக்கிரன் புதனும் வக்ரம் அடைவார்கள் சூரியனால். ஆனாலும் அவர்கள் சில மாதங்கள் அல்ல, சில நாட்கள், சில மாதங்கள், சில நாட்கள் இருப்பார்கள். அத்தகைய வக்ர நிலை என்பது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஆனால் ஆண்டுக்கோள்களில் வக்ரம் என்பது மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு இப்பொழுது வக்ரம் அடைகின்றார். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான். பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது அதனுடைய நிலை மாறும், தன்மை மாறும். நாம் அடிக்கடி ஒருத்தர் நம்மளோட முன்னோர்கள் கூறுவார்கள், சிலருடைய குரூரமான எண்ணம், குரூர எண்ணம் கொண்டவர்களாக விலகுகின்ற பொழுது ஏன் உனக்கு இந்த வக்ர புத்தி, ஏன் இத்தகைய செயல்களை செய்கிறேன் என்றால், வக்ரம் என்கின்ற எண்ணத்தை, வக்ர எண்ணம் கொண்டவர்கள் தவறான பாதையில் செல்லக்கூடியவர்கள், தவறான செயல்களை செய்யக்கூடியவர்கள், எதற்கும் துணிந்தவர்கள். அவர்களுடைய எண்ணங்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதிலே முதன்மையான குறியாகவும், மற்றவர்கள் அவற்றினால் எத்தகைய பாதிப்புகள் அடைந்தாலும் எத்தகைய இழப்புகள் ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலை கொள்ளாத எண்ணம் கொண்டவர்கள். அத்தகைய எண்ணங்கள் கொண்டவர்கள் தான் வக்ர எண்ணங்கள் கொண்டவர்கள். கலியுகத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற நித்தம் நித்தம் தினம் தினம் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய பெரிய கொலைகள், பிரச்சனைகள் எல்லாம் பெரிய பெரிய பல பல அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அத்தகைய எல்லாம் செய்கின்றவர்கள் யார்? அவனும் மனிதன் தான். ஆனால் அந்த எண்ணங்கள் எவ்வாறு அதை செய்ய தூண்டியது என்று பார்க்கின்ற பொழுது அந்த கொடூர எண்ணம், அதுதான் வக்ர எண்ணம். ஆகையால் கிரகங்கள் வக்ர அடைகின்ற பொழுது அந்த கிரகங்களுக்குரிய இயற்கை எண்ணங்கள் மாறுபடும். செவ்வாய் வக்ரம் அடைந்தால் என்றால் செவ்வாய் என்பவர் ஒரு கோபத்தை கொடுக்கக்கூடியவர். தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, கோபம், அதிகமான பிடிவாத குணம், அதட்டல், மற்றவர்களை அடித்து அடக்கி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அடக்கி ஆள்கின்ற ஆளுமைத்தன்மை, இவையெல்லாம் செவ்வாயுடைய கணம் என்றால் வக்ரம் பெற்றால் இன்னும் அதிகம். பொதுவாக கிரகங்கள் இவற்றிலே குருவும் சரியும் சனியும் சரி வக்ரம் அடைகின்ற போது சுபகிரகங்களுடைய சேர்க்கையே இருக்காது சந்திரனை தவிர்த்து. சூரியனால் வக்ரம் அடைவார்கள். சூரியனோடு நெருக்கத்தில் இருக்கின்றவர்களே சுக்கிரன், புதன். ஆனால் சூரியன் என்ற கிரகம் குருவுக்கு 5இல் வருகின்ற பொழுது வக்ரம் அடைவார். குருவுக்கு 5இல் சூரியன் வருகின்ற பொழுது குரு வக்ரம் அடைவார். குருவுக்கு 9இல் சூரியன் வருகின்ற பொழுது வக்ர நிவர்த்தி அடைவார். அப்பொழுது பார்க்கின்ற பொழுது குருவோடு சூரியனோடு சுக்கிரன் புதன் பக்கத்திலே இருப்பார்கள். ஒரு ராசியிலிருந்து ஒரு 2 ராசி தான் தள்ளி இருப்பாங்க, ரொம்ப தள்ளி இருக்க மாட்டாங்க. அது நடக்கவே நடக்காது. சூரியனோடு ஒரு ராசி தள்ளி இருக்கலாம், அல்ல இன்னொரு ராசி, ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியில் தள்ளி இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி 4வது ராசிக்கு தான் போகவே மாட்டாங்க. அப்படி பார்க்கும்பொழுது குருவோடு சுபகிரகங்களாகப்பட்ட சுக்கிரன் புதன் சேரவே மாட்டார்கள். அதே சமயத்தில் சந்திரன் சேருவார். ஆனால் சந்திரன் பாதி நாள் வளர்பிறை, பாதி நாள் தேய்பிறை. அவரே பலம் இல்லாமல் பலமோடு இருக்கக்கூடியவர். பலம் என்றால் பௌர்ணமி என்று தான் அவர் பலம், அதுக்கு பிறகு அவர் தேய்பிறை. மற்ற நாள் அமாவாசையிலிருந்து அவர் வளர்பிறை, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு குழந்தை வளர்கின்ற நிலை. ஆக சந்திரனுடைய பலன்கள் வெறும் நட்சத்திரத்துக்குரிய மனதை குறிக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான். அதனால தான் சந்திரனுடைய அமாவாசை பௌர்ணமியில் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றதை நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். ஆக சந்திரனுடைய சேர்க்கை நல்ல சேர்க்கை. சேர்க்கை சந்திராதி யோகம், குருச்சந்திர யோகம், சந்திரமங்கல யோகம், இவையெல்லாம் சொல்லிட்டே போகலாம். ஆனால் குரு வக்ரம் அடைகின்ற பொழுது சுக்கிரன் புதனோடு சேர்க்கையை பெற மாட்டார். அப்போது அவர் தனி இருக்கலாம், இல்லை செவ்வாய் சனியோடு சேர்க்கை பெறலாம். இப்படி இருக்கின்ற பொழுது பொதுவாக ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் இன்னொரு வக்ரம் பெற்ற கிரகங்களோடு சேர்வது அரிதானது. பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இவ்வாறு ஏற்படும். ஒரு வக்ரம் பெற்ற கிரகம், உதாரணமாக குரு வக்ரம் பெற்று சனி வக்ரமாக பெற்று இருவரும் சேர்வதோ, குரு வக்ரம் சனி வக்ரம் பெற்று செவ்வாய் வக்ரம் பெற்று சேர்வதோ, இதெல்லாம் ஒரு அரிதாக வரக்கூடியது, அடிக்கடி வரக்கூடியது இல்லை. ஆனால் வருடத்துக்கு ஒரு 120 நாட்கள் குரு வக்ரம் அடைவார். சில ஆண்டுகள் மட்டுமே வக்ரம் அடைய மாட்டார். சனியும் வருடத்துக்கு வக்ரம் அடைவார். இந்த வக்ரம் இந்த 2024 குரு வக்ரம் அடைகின்ற நாட்கள் என்று பார்க்கின்றவர்கள் 118 நாட்கள். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 அன்று வக்ரம் அடைகின்றார். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வக்ர நிவர்த்தி அடைகிறார். 118 நாட்கள் ரிஷபராசியிலே அவர் வக்ரம் அடைகிறார். இவற்றில் அவர் மிருகசீஷ நட்சத்திரத்தில் வக்ரம் அடைகின்றார். வக்ரம் அடைகின்ற கிரகம் பின்னோக்கி செல்லும், ஆன்டி கிளாக் வைஸ். எப்பொழுதும் சுபகிரகங்கள் மற்ற கிரகங்கள் எல்லாம் கிரகங்களும், அதாவது 7 கோள்கள் ராகு கேது தவிர்த்து மற்ற எல்லா கோள்களும் நேர்கதியாக செல்லும், கிளாக் வைஸாக செல்லும். ஆனால் ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள் என்றால் வக்ரம் அடைகின்ற கிரகங்களும் ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள். ஆகையால் இந்த வக்ர பயிற்சியில் பார்க்கின்ற பொழுது குரு மிருகசீஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்ரமடைந்து பின்னோக்கி செல்கின்றார். பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் 28ஆம் தேதி பின்னோக்கி ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய ஆரம்பிப்பார். மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு முன் நட்சத்திரமே ரோகிணி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். ரோகிணி நட்சத்திரம் நான் பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் 28ஆம் தேதி ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர், ரிஷபராசியிலே ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர் பின்னோக்கி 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 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ரிஷபராசியிலே ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கின்றவர் வக்ர நிவர்த்தி அடைந்து அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார். ஆகையால் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அடுத்த வருடம் 2025 வரை இத்தகைய இந்த நாட்கள் எந்த மாதங்களிலே எத்தகைய நாட்கள் வருது என்று பார்த்தால் 118 நாட்கள். இவற்றிலே மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி என்பவர்களுக்கும் உங்கள் ராசிக்கு குரு வக்ரம் அடைகின்ற நிலை எத்தகைய பலாபலங்களை கொடுக்கிறது என்பதை இனி காணலாம். Makara ராசிக்குரிய குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அன்புள்ள Makara rasi அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான். அவர் 5இலே அமர்ந்திருப்பது யோகமானது. இவ்வாறு 5இலே அமர்ந்திருந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்ரம் அடைகின்றார். 118 நாட்கள் அவர் வக்ரமாக ரிஷபராசியில் இருப்பார். அது சிறப்பா நல்லதா கெட்டதா என்றால் நிச்சயம் நல்லது அல்ல. இவற்றிலே 2இலே சனி இருந்த வக்ரமாக இருக்கின்ற சனியும் இடைப்பட்ட காலங்களில் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடைகின்றார். எனவே ஏழரின் இறுதி கட்டத்தில் அவருடைய பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும்.
மூன்றிலே ராகு யோகமாக இருக்கிறார். இருப்பினும் குருவுடைய வக்ர காலங்கள் உங்களுக்கு யோகமற்ற காலங்களாகவே இருக்கின்றது. இவற்றிலே செவ்வாயும் உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வருவார். அவர் வந்து அங்கு நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் உங்கள் ராசியை பார்ப்பார். வக்ரமாக குருவும் பார்ப்பார். அவ்வாறு இரண்டு வக்ரகிரகங்களும் உங்கள் ராசியை பார்க்கின்ற காலகட்டமாக இந்த 118 நாட்கள் வருகின்றது. எனவே 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் உங்களுடைய முயற்சியிலே அதிர்ஷ்டமில்லாத ஒரு நிலையை ஏற்படுத்துவார். எந்த ஒரு செயலிலும் தடைகளை அதிகமாக சந்திப்பீர்கள். அவற்றை எதிர்கொள்ளுகின்ற பொழுது வார்த்தையிலே கொஞ்சம் கோபம் வரும். இரண்டிலே சனி இருக்கின்றனால். ஆகையால் வார்த்தையிலே கவனம், நிதானம், பொறுமை வேண்டும். எவற்றையும் எடுத்தெறிந்து பேசாதீர்கள். வார்த்தையிலே கோபமாக சற்று எதிர்மறையான சிந்தனையோட பேச்சுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். யாரையும் சபிக்காதீர்கள், யாரையும் திட்டாதீர்கள். அவ்வாறு திட்டுவதும் சபிப்பதும் சனீஸ்வரருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனவே இந்த காலகட்டத்தில் அவை எல்லாம் நடைபெறும். வார்த்தையிலே சற்று துக்கிரித்தனமான வார்த்தைகள் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. அதே சமயத்தில் அவர் வக்ரமாக பார்க்கின்ற இடங்களும் பாதிக்கப்படும். அவ்வாறு ஐந்திலே அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை தன் 5ஆம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். அவ்விடம் பாதிக்கப்படுகின்றது. அங்கு கேது வேறு அமர்ந்திருக்கின்றார். ஆகையால் கேது பலம் பெறுவார். இப்பொழுது கேது ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், பேரின்பத்தை கொடுக்கக்கூடியவர், விரக்தியை கொடுக்கக்கூடியவர், சன்னியாசியத்தை கொடுக்கக்கூடியவர். எந்த ஒரு செயலிலும் ஆசையை கொடுக்காமல் பேராசையை கொடுக்காமல், ஆசை பேராசை எல்லாம் இப்போ தேவைதான். ஆனால் இங்கு அவர் எல்லாவற்றுக்கும் மாறுபட்டு விரக்தியை கொடுப்பார். பணத்தின் மீது ஒரு ஆர்வத்தை இல்லாமல், பணம் ஈட்ட வேண்டும் என்கின்ற ஒரு வேட்கையை கொடுக்காமல், எல்லாவற்றையும் துரைத்திருந்து வீடு விட்டு விட்டு நாம் சன்னியாசம் செல்லலாம் என்கின்ற வகையான மனப்பாங்கை கொடுப்பார். இது நல்லது. ஏனென்றால் Makara ராசியிலே பிறந்தவர்கள் மிக சிறந்த தொழிலதிபர்களாகவும் மிக சிறந்த நிர்வாகத் திறமையும் நிறைய பேரை வைத்து வேலை வாங்கக்கூடிய ஒரு பொறுப்புகளிலே நீங்கள் இருப்பீர்கள். ஆகையால் அந்த இடங்களிலே அந்த துறைகளிலே இருக்கின்றவர்கள் பாதிக்கப்படுவீர்கள். எனவே நிதானம், பொறுமை, கவனம் வேண்டும். மனதிலே விரக்தி இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. அதுக்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது 7ஆம் பார்வை ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இவை உங்களுடைய செலவுகளை அதிகரித்து லாபங்களை இல்லாமல் உங்களுடைய அதிகமான செலவுகளால் உங்களுடைய சேமிப்புகளையே கரைக்கக்கூடிய ஒரு வகையை ஏற்படுத்தும். எந்த ஒரு செயலிலும் முன் யோசனையிலும் முன் திட்டங்களோடு செயல்படுவது நல்லது. இப்பொழுது இதை செய்யலாம், நாளை இதை செய்யலாம் என்று சரியான ஒரு திட்டமிடல் வைத்து கொண்டீர்கள் என்றால் வைத்திருப்பீங்க. நீங்கள் எப்பயுமே அப்படி தான் வந்து செயல்படுவீங்க. இங்கே அப்போ தான் இதுதான் இந்த இடத்துல தான் உங்களுக்கு அந்த மாற்றத்தை கொடுக்கும். அது உங்கள் ராசியை அவர் வக்ரமாக பார்க்கறதுனால. எனவே 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் உங்களுடைய எண்ணங்கள் தெளிவில்லாமல் இருக்கக்கூடிய, அதனால் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்பட்டு சரியான ஒரு வழி திட்டங்கள் இல்லாமல் ஒரு கண்மூடித்தனமான முயற்சிகள் எடுக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. அதுக்கு அடுத்ததாக பார்க்கும்போது ராசியை பார்க்கிறார். வக்ரமாக ராசியை பார்க்கிறார். ராசியாதிபதி நவம்பர் 14 வரை வக்ரம், 1.5 மாதங்கள். ஆக ஒரு மாதங்கள் எடுத்துக்கலாம். ஒரு மாதங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ராசியாதிபதியும் வக்ரம், ராசியை வக்ர குரு பார்க்கிறார். குருவோ உங்களுக்கு வரையாதிபதி. ஆகையால் 3ஆம் இடத்துக்கு அதிபதி அவரே. 3ஆம் இடம் முக்கியமான இடம். மேலோட்டமாக பார்க்கும்போது சாதாரணமாக இடமா தெரியும். 3ஆம் இடம் முயற்சி, தைரியம், வெற்றி மற்றும் புகழ். உங்களோட முயற்சி எதை நோக்கி?
அதை எதை நோக்கி நீங்கள் பண்ண உங்களோட எண்ணங்கள் இருக்குது, அதில் எப்படி நீங்கள் தைரியமாக செயல்படலாமான்ற திட்டங்கள் எப்படி இருக்குது, அதை எப்படி திட்டங்கள் செயல்படுத்தி வெற்றி பெறுவது. அதான் முயற்சி. அதாவது மூன்றாம் இடம் முயற்சி, தைரிய வெற்றி. முயற்சி எதை நோக்கி, அதில் எந்த அளவுக்கு தைரியம், அந்த தைரியத்தின் மூலம் எந்த அளவுக்கு வெற்றி, இதெல்லாம் பாதிக்கும். ஆகையால் இந்த காலகட்டங்களிலே எந்த ஒரு விஷயத்திலும் முன் திட்டங்கள் அவசியம். ராசியை குரு வக்ரமாக பார்ப்பனால். எனவே தொழில் வியாபாரத்திற்கும் அன்பர்கள் பொறுமை, நிதானம், கவனம், எந்த ஒரு விஷயத்திலும் முன் யோசனை, செலவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். வீண் செலவுகளை தவிருங்கள். செலவு இல்லாமலாம் பார்த்துக்கொள்ளுங்க, செலவுன்று இருக்கிற வீண் செலவுகள்னு சொல்லுவேன். அதை தொழில் வியாபாரத்தை அழகுபடுத்தலாம்ட்டு தேவையில்லாத செலவுகள் இப்பொழுது தவிர்ப்பது நல்லது. இருக்கிற வாகனம் போதாது, வேறு ஒரு வாகனம் வாங்கலான்ட்டு ஏற்கனவே ஏன்னா 5ல் குரு இருந்தால் 3 ராகு இருக்கான்னு கொஞ்சம் பணம் இருக்கும் உங்கள்கிட்ட. இப்போது அந்த பணத்தை வந்து செலவு பண்ணலாமல் இந்த வகர காலங்கள் நினச்சிங்கன்னா இருக்கிற பணமும் காணாமல் போயிடும். ஆகையால் கவனம் என்னும் தொழில் வியாபாரத்தை. உத்தியோகம், உங்கள் வேலையில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள், மற்ற விஷயத்தில் தலையிடாதீர்கள். உயர் அதிகாரிகள் பகமை காட்டுவார்கள், சக ஊழியர்கள் நட்பு பாராட்ட மாட்டார்கள். இந்த காலகட்டங்களில் செவ்வாய் ஏழிலே வக்ரமாகவும் நீச்சம் பெற்றும் இருக்கின்ற அமைப்பு எல்லாரிடமும் கோபப்படுவீர்கள். சனியை வரும் 8ஆம் பார்வையாக செவ்வாய் பார்க்கிற காலகட்டமும் இந்த நேரத்தில் வரும். எனவே இந்த நேரங்களிலே உத்தியோகத்திற்கள் எந்த ஒரு முன் யோசனையோடு செயல்படும். வார்த்தையிலே பொறுமை, கவனம் வேண்டும். பெண்கள் என்று பார்க்கலாம், திருமணமான பெண்களும் சரி, திருமணமாகாத பெண்களும் சரி, குடும்பம் என்று வருகின்ற பொழுது, அதாவது குடும்பம்னா என்ன, திருமணமாகாத பெண்களுக்கும் வீடுன்னு ஒன்று இருக்குல்ல, அப்பா அம்மா அண்ணன் தம்பி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் மனசில் கொஞ்சம் குழப்பம், பிரச்சனைகள் இவையெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வக்ர குருவால் இருக்கின்றது. சனியும் இரண்டில் இருக்கின்ற நிலை. எனவே இந்த காலகட்டங்களிலே கடவுள் வழிபாடு நல்லது. இறை வழிபாடிலே நீங்கள் வந்து அனுமனை வழிபாடு செய்வது நல்லது. அதாக கலைத்துறை அரசியல் என்று பார்க்கின்ற கலைத்துறையிலே இந்த வாரங்கள் வந்து புதிய படைப்புகள் வெளியிடுவதிலே கொஞ்சம் தாமதங்கள், வெளியிட்டாலும் அவற்றில் பெரிய அளவிலே வெற்றி இல்லாத ஒரு நிலை இருக்கும். படைப்பில் வெளியிட்டாலும் அவற்றில் மக்கள் ஆதரவு குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆகையால் இந்த காலகட்டம் கலைத்துறையிலே போற்றமும் கொஞ்சம் கலையிலிருந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்த அரசியல் என்று பார்க்கின்ற பொழுது இந்த காலகட்டம் அரசியலிலே பொதுவாக மகர ராசிக்கு அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, அடிக்கடி கூறியிருக்கேன். அப்படி பார்த்தாலும் இங்கே வந்து இந்த காலகட்டம் குரு வக்ரமாக இருக்கின்ற நிலை. உங்களுக்கு குருவுக்கு குரு ராகுவோ வீடு, ராகுவுக்கு வீடு கொடுத்தவனு குரு அவரும் வக்ரமாக இருக்கின்றது. ராகு இன்னும் கொஞ்சம் பாதிக்கும், 3ல் ராகு இருந்தாலும். ஆகையால் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் அரசியலில் பெரிய ஆரோக்கியம் எதுவும் இல்லை. மாணவ கண்மணியை பொறுத்தவரை கல்வியிலே நாட்டம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகையால் தினந்தோறும் கணபதி ஆலயம் செல்வது நல்லது. இதுவே மகர ராசி அன்பர்களுக்கான வக்ர குரு பலன்கள். இது ஒரு பொது பலன். ஆனால் உங்கள் ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்த வாயிலாகவே உங்கள் யோக பலன்கள் அறிய வரும். இது ஒரு தகுந்த ஜோதிடங்களை எடுத்துரைக்க முடியும். என்னை தொடர்பு கொண்டு ஜாதக பலன்களை கேட்டறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியில் அழைக்கலாம், வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொள்ளலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.